Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இப்பொழுது ஒரு முக்கிய காரியத்தை உனக்கு தெரிவுபடுத்த வந்தேன். உனக்கு தெரியாமல் மீண்டும் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை பற்றி விளக்கம் வந்திருக்கின்றேன். காரணங்கள் இல்லாமல் யாரையும் தேடியும் செல்ல மாட்டேன். யாருடைய நேரத்தையும் நான் வீணாக்க மாட்டேன் என்பதையெல்லாம் உனக்கு தெரியும் அல்லவா? அப்போது ஒரு சில நிமிடங்கள் எனக்காக ஒதுக்கி என் வாழ்க்கை நீ கேட்க வேண்டும். வாழ்க்கை முழுவதிலும் உன் வேதனைகளை குறைக்க கூடாது என்றும் நீ வேதனை என்று சந்தோஷமாக வாழ்ந்துவிடக் கூடாது என்றும் சில பேர் கங்கணம் கட்டிக்கொண்டு அதில் உறுதியாக இருக்கிறார்கள். நீ ஆசைப்படுவதையும் நீ தேடுவதையும் நீ தேடி வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனையும் இழந்த நிலையிலிருந்து மிகவும் தாழ்த்தப்பட வேண்டும் என்று அத்தனை பேருக்கு முன்னாலும் உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும். இங்கே பலரோட கனவாக இருக்கின்றது. இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் தைரியம் இருந்தால் மட்டும்தான் முடியும். இல்லை என்றால் இருக்கும் இடம் தெரியாமல் அழிப்பதற்கு தயாராக இருக்கும் இவர்களிடத்தில் சிக்கி தவிப்பாய். உன் நலன் கருதி நான் கூறுகிறேன், உன் வாழ்க்கை விழிப்புணர்வோடு இரு. யாரையும் நம்பி எதிலும் இறங்கி விடாதே. வாழ்வு எத்தனை கடுமையானது என்பது நீ உணர்ந்திருப்பாய். உனக்காக நான் இருக்கிறேன். எந்த இக்கட்டான சூழ்நிலையும் நான் இருப்பேன். உன்னை விட்டுவிட்டு உன் அன்னை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். உனக்காக வாழ்கிறேன், உன்னை கண்காணிக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் உன்னை பற்றி யோசித்து வருகிறேன். எப்படி இருக்கும்போது உன்னை வேறு ஒரு கைகளில் மாட்டிவிட்டு நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்று நினைக்காதே. இதைவிட எத்தனை கடுமையான நிமிடங்கள் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். இப்பொழுதும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையோடு தான் உன் சாயப்பா வந்துள்ளேன். எதிரியாக இருப்பவன் முன்பு செய்த செய்வினையில் இருந்து நீ தப்பித்து விட்டாய் என்பது தெரிந்து மீண்டும் அவன் உனக்காக ஒரு செய்வினையை செய்து கையில் வைத்திருக்கிறான். அதில் உன்னை மூழ்கடிக்க வேண்டும் என்றும் மூச்சு திணற வேண்டும் என்றும் அவன் நினைத்து வருகிறான். மீள முடியாத வழிகளை கொடுத்து உன் வாழ்க்கையை நிர்மூலமாக தயாராகிவிட்டான். இப்போது நான் அமைதியாக இருந்தோம். நீ அமைதியாக இருந்தாலும் இந்த காரியத்தை நிறுத்திவிட முடியாது என்பது புரிந்துவிட்டது. நான் இப்பொழுது கூறுகிறேன், இதைவிட சக்தி வாய்ந்த செய்வினை செய்து வைத்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். ஏதோ கஷ்டம் வரப்போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்ளப் போகிறோம் என்று எந்த பயமும் உனக்கு வேண்டாம். எத்தனை அவமான செயலை அவன் கொடுத்து உன்னை வீழ வைக்க வேண்டும் என்று நினைத்தாலும், எத்தனை ஆழமான குழியிலும் தலைவிட நினைத்தாலும் அனைத்திலும் உன்னை காப்பாற்ற உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்று தைரியத்தோடு இரு. எல்லா நிலைகளிலும் இருந்து உன்னை விலைக்கு காத்து செய்வினை என்ற பெயர் கூட உன் செவிகளில் விழாமல் செய்ய உன் சாயப்பாக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு. உன் சூழ்நிலையை உருவாக்கி உன் குடும்பத்தில் இருக்கும் தேவைகளை நிறைவாக்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆகிறேன். எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்று தைரியம் உனக்குள் இருந்தால் போதும். எல்லாவற்றையும் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கை நான் உனக்கு தருகிறேன். தன் மானத்தையும் தன் நம்பிக்கையும் தைரியத்தையும் விட்டு விடாதே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.